ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடுமையான வெயில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிலில் வெளியில் நம்ம போனோம்னா சாப்பிடவே வந்து பிடிக்காது. ஏன்னா அந்த அளவு. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எதுவுமே சாப்பிடல. icecream ஒரு முப்பது ரூபா, சோடா முப்பது ரூபா, அறுபது ரூபா, அவ்வளோதான். முப்பது ரூபாய்க்கு எல்லா இடமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃப்ளேவர்லையுமே வந்து பார்த்திங்கன்னா icecream கிடைக்கிது. மேங்கோ, சாக்லேட்டு, யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ, வெண்ணிலா இல்லை மிக்ஸு எல்லாமே வந்து கிடைக்கிது. முப்பது ரூபா icecream. ஃபஸ்ட்டு நீங்கள் வெயிலில் சுற்றதா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோடா முப்பது ரூபா கொடுத்து குடிச்சிருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமை சாப்பிட்ருங்க, அவ்வளோதான். தண்ணி தாகமே எடுக்காது. எனக்கு தண்ணி தாகமே எடுக்கலை. இப்போ வெயிலில் சுற்றினதுக்கு அப்படி தான் வந்து சாப்பிட்டேன் நான். எல்லா ஃப்ளேவருமே வந்து பார்த்திங்கன்னா icecream வந்து கிடைக்கிது. ஐஸ்கிரீம்னாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ icecream, ஜூஸு இதெல்லாம் வந்து ஓஹோன்னு விற்பனை அப்படியே அள்ளிக்கிட்டு போகுதுன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், முப்பது ரூபா ஐஸ்கிரீமில் வந்து நான் மேங்கோ ஒன்று வாங்கினேன். அப்புறம் சாக்லேட்டு, வெண்ணிலா எல்லாமே முப்பது முப்பது ரூபா தான். நமக்கு பிடிச்ச இதிலே வந்து கிடைக்கும். ஐம்பது ரூபா எழுபது ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு இதில் வந்து வச்சுருக்காங்க. எது எது வேணுமோ வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸு அப்படி வாங்கினாங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு தராங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயிலில் வெளியில் போனால் icecream வாங்கி சாப்பிட்டாலே நமக்கு ச தாகமே எடுக்க மாட்டேங்குது. தாகம் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு பாருங்கள். முப்பது ரூபாய்க்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. Thank you.